அப்படின்னா இனிமேல் இந்த தவறை நீங்கள் செய்யாதீங்க. பிடிக்கும் ஐயா நிறைய நோய் நோயோடு வர்றவங்க, கடன் பிரச்சனையில் வர்றவங்க, அவங்களுக்கு வேண்டுதலோடு வர்றவங்களாம் அப்போவே வந்து ஐயா வந்து கணக்கன்பட்டி மண்ணில் வேலை பார்க்க வச்சு தான் அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் தீர்த்தாங்க. ஐயா அங்கே போய் இதெல்லாம் செஞ்சால் தான் கிடைக்குமா அப்படின்னா இல்லை. அனைவருக்கும் வணக்கம். கணக்கன்பட்டி போயிட்டு நம்ம இந்த தவறை மட்டும் செய்யவே கூடாதுன்னு நினச்சோம் அப்படின்னா அதை நான் என்னன்றதை சொல்கிறேன். முதல்ல கணக்கம்பட்டின்னு பார்த்தோம் அப்படின்னா இறைவன் நேரடியாக மனித அவதாரம் எடுத்து இங்கே வந்து நடமாடிய இடம் கணக்கன்பட்டி. நீங்கள் கணக்கன்பட்டி கோயில் முழுவதுமாகவே பார்த்தோம் அப்படின்னா ஐயா கால் வைக்காத இடமே கிடையாது. ஐயா நடந்து நடந்து தன்னுடைய கால்களை பதித்த இடம்தான் கணக்கன்பட்டி. நம்ம அப்படியே அந்த கணக்கம்பட்டிக்கு கோயிலுக்கு போகும்போது நம்ம நிறைய என்னென்ன செய்கிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே நம்மளோட வேண்டுதல்களுக்காக தான் போகிறோம். நமக்கு இருக்க துன்பங்கள் நீங்கணும் அப்படின்றதுக்காக தான் முழு நம்பிக்கையோடு ஐயா கோயிலுக்கு போகிறோம். அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற ஒவ்வொரு விஷயமுமே ஐயா நமக்காக கொடுத்துட்டு போன பொக்கிஷங்கள். அப்படி தான் நம்ம கோயிலுக்கு உள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்தோம்னா முதல்ல இருக்கிறது விரிய மரம். அந்த விரிய மரம் பார்த்தோம் அப்படின்னா அந்த விரிய மரத்தில் வேண்டுதல்ன்ற பேரில் நிறைய பச்சை கலர் துணிகளை அந்த மரத்தில் கட்டிடுறோம், நிறைய கயிறுகளை கட்டிடுறோம். அதை நான் தப்புன்னு சொல்ல வரல, அது நமக்கு வேண்டுதல் நடக்கணும் அப்படின்ற அந்த உணர்வுகளோடு நம்ம செய்கிறோம். ஆனால் அப்படியெல்லாம் செஞ்சால் தான் அங்கே கிடைக்குமா அப்படின்னா இல்லை. ஏன்னா அங்கே இருக்கிற ஒவ்வொன்றும் ஐயா நமக்கு கொடுத்து போன பொக்கிஷம். நீங்கள் விரிய மரத்துக்கிட்ட போய் நீங்கள் நின்று மனதார ஐயா எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் எனக்கு நீங்கணும், நிவர்த்தி பண்ணி கொடுங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த வேண்டுதல் நிறைவேறும். அதற்கு மாறாக நம்ம இப்படி துணிகளை சுற்றுறது, அங்கே கயிறுகளை கட்டுறதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா அது அந்த மரத்துக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். கணக்கம்பட்டிக்கு போனால் இனிமேல் இந்த தவறை செய்யாதீங்க. இதெல்லாம் செஞ்சால் தான் கிடைக்குமா அப்படின்னா இல்லை. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். மதுரை ஞான சபையில் சத்சங்கத்தில் சந்திரசேகர சுவாமிகள் சொன்ன ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஒரு முறை சாமி மதுரை ஞான சபைக்கு வந்திருக்கப்போ சந்திரசேகர சுவாமிகள் எல்லாரும் கேட்குறாங்க, ஐயா கிட்ட கேட்டு வாங்குறாங்க, நம்மளும் நம்மளுக்கு வேணுன்றதை கேட்டு வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஞான சபையில் உட்காந்துருந்தாங்களாம் கூட்டத்தில். அப்போ நம்ம நம்ம இன்றைக்கி தேவைப்படுற நமக்கு பொருளாதார தேவை எல்லாமே இன்றைக்கி ஐயாட்ட நம்ம கேட்கணும், கேட்டு வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்களாம் அந்த கூட்டத்தில். அதை நினைக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஐயா என்ன சொன்னாங்கன்னா, அவங்கள தூண்டி விடுற மாதிரி, கேட்டால் தானடா சாமி கிடைக்கும் அப்படின்னு ஐயா சொன்னாங்களாம். உடனே சந்திரசேகர சாமிகள் ஐயா நம்மளை வந்து கேட்க சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரி கேட்டுருவோம் அப்படின்னு நினச்சி கூட்டத்துலேருந்து எந்திரிச்சாங்களாம். எந்திரிச்ச உடனே சாமி சத்தமாக, ஏய் உக்கார்றா நீங்கள் கேட்டால் தான் எங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சத்தமாக வச்சுட்டாங்களாம். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம கேட்டால் தான், நம்ம சொன்னால் தான் ஐயாவுக்கு தெரியுமா அப்படின்னா இல்லை. நம்ம கேட்டாலும் நம்ம கேட்கலாட்டியும் நம்ம ஐயா மீது அன்பு கொண்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு கேட்காமலே கிடைக்கும். நம்ம நம்ம நினச்சாலே ஐயாவுக்கு அது தெரியும். நீங்கள் அந்த மாதிரி கணக்கம்பட்டிக்கு போயிட்டீங்க அப்படின்னாலே நம்ம என்ன நினச்சி உள்ளே போகிறோன்றது ஐயாவுக்கு கேட்கும். அதனால் நம்ம போய் இந்த மாதிரிலாம் செஞ்சால் தான் நமக்கு வேண்டுதல் நடக்குன்ற தவறான வேணாம். நம்ம கேட்காமலே ஐயா நமக்கு கொடுப்பார். அதுக்கு நம் நாம் வைக்கக்கூடிய முழுமையான நம்பிக்கையும் ஐயா மீது நாம் கொண்ட சரணாகதியும் தான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம கணக்கம்பட்டிக்கு போயிட்டோம் அப்படின்னா ரொம்ப சுத்தமாக வச்சுக்கிறணும் எல்லா இடத்தையுமே. நம்ம அது வந்து நம்ம வீடு, நம்ம அப்பா வாழ்ந்த இடம் அப்படின்றத மனசில் வச்சு அதை ரொம்ப சுத்தமாக வச்சுக்கிறணும். அப்புறம் ஜீவசமாதிக்குள்ளே உள்ளே போயிட்டோம் அப்படின்னா நம்ம ரொம்ப அமைதியாக இருக்கணும். ஏன்னா ஜீவசமாதிகளில் ஐயா வந்து சமாதி நிலையில் இருக்கிறதுனால நாங்கள் நம்ம அமைதியாக இருக்கணும். நம்ம அமைதியாக மனசுக்குள்ளே வேண்டணும். மனசுக்குள்ளே வேண்டினாலே நமக்கு ஐயாவை கேட்கும். ஏன்னா ஐயா இருந்த காலத்திலேயே இங்கே வந்து வாய் விட்டு சொல்கிறவங்க ஐயா மனசில் படிடா சாமி அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம மனசுக்குள்ளே வேணுனாலே கெ கிடைக்கும். ரொம்ப அமைதியாக வேண்டுங்க. அங்கே போய் கஜ கஜ கஜன்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறது அது நல்லா இருக்காது. அதை நம்ம வந்து ரொம்ப அமைதியான முறையில் வேண்டும் போது தான் நம்மளுக்கு அந்த வேண்டுதல் சீக்கிரமாகவே கிடைக்கும். அப்புறம் நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் அங்கே போனீங்க அப்படின்னா அங்கே இருக்க அரிசியை கொண்டு போய் நம்ம அங்கே சாப்பாடு கூடத்தில் போட சொல்லுவாங்க, போடலாம். நீங்கள் சுத்தம் அந்த இடத்த சுத்தம் பண்ணலாம். நீங்கள் அங்கே போய் சாப்பாடில் அங்கே அன்னதானத்தில் போய் வேலை பார்க்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறது ஐயாவுக்கு ஐயா இருக்கிற காலத்துலேயே பிடிக்கும். ஐயா நிறைய நோய் நோயோடு வர்றவங்க, கடன் பிரச்சனையில் வர்றவங்க, அவங்களுக்கு வேண்டுதலோடு வர்றவங்களாம் அப்போவே வந்து ஐயா வந்து கணக்கன்பட்டி மண்ணில் வேலை பார்க்க வச்சு தான் அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் தீர்த்தாங்க. ஐயாவுக்கு கணக்கம்பட்டியில் வந்து சும்மா உட்காந்தாலே பிடிக்காதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே வந்து சும்மா உட்காந்தா இந்த மண் கெட்டு போக முடியாது சாமி, அவனை எந்திரிச்சு போக சொல்லுடா சாமி அப்படின்லாம் ஐயா சொல்லியிருக்காங்களாம். அதனால் நீங்கள் போய் கணக்கம்பட்டியில் போய் நம்மளால் முடிஞ்ச வேலைகளை பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட வேண்டுதல் இன்னும் சீக்கிரமாகவே நம்மளுக்கு நிறைவேறும். நன்றி, வணக்கம்.